அருள்மிகு ராஜகோபால சுவாமி கோவிலில் மார்கழி மாத பிறப்பை முன்னிட்டு ko poojai நடைபெற்றது. tirunelveli மாவட்டம் palayamkottai யில் அமைந்துள்ள பழமையான வைணவ திருத்தலங்களில் ஒன்று ஸ்ரீ அழகிய மன்னார் ராஜகோபால சுவாமி திருக்கோவில். இத்திருக்கோவிலில் மூலவராக ஸ்ரீ வேதவள்ளி குமுதவள்ளி சமேத வேத நாராயணர் அமர்ந்த திருக்கோலத்திலும், மூல விமானத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத அழகிய மன்னார் நின்ற திருக்கோலத்திலும், உற்சவ ருக்மணி சத்யபாமா சமேத ராஜகோபாலர் என மூன்று திருக்கோலங்களில் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றார். இத்திருக்கோவிலில் ஆண்டுதோறும் பல்வேறு உற்சவங்கள் நடைபெற்று வருகின்றன. அதன்படி மார்கழி மாத பிறப்பை முன்னிட்டு அதிகாலை நான்கு மணிக்கு நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனம், ko poojai ஆகியவை நடைபெற்றது. கருடன் சன்னதி முன்பு பசுவுக்கும் கன்றுக்கும் பூஜைகள் நடைபெற்றது. புது வஸ்திரம் சாற்றி மாலைகள் அணிவித்து ஸ்ரீ சுக்தம் சொல்லி பூக்களால் அர்ச்சனை செய்தனர். லட்சுமி அஷ்டோத்திரத்தால் குங்கும அர்ச்சனை நடைபெற்றது. தொடர்ந்து கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பக்தர்கள் கோமாதாவை வலம் வந்து வணங்கி பசுக்களுக்கு பழம், கீரைகள் வழங்கி வழிபட்டனர். தொடர்ந்து பெருமாளுக்கும் ஆழ்வாராதிகளுக்கும் அர்க்யம், ஆசனமம், அர்ச்சனை ஆகியவை நடைபெற்று தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மார்கழி முதல் தினத்தன்று திருப்பள்ளி எழுச்சி மற்றும் ஆண்டாள் அருளி செய்து திருப்பாவை பாடல்களை பிரபந்ததாரர்கள் பக்தர்கள் பாடினார்கள். நிறைவாக சாத்துமுறை தீர்த்த பிரசாத கோஷ்டி விநியோகம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்கள்.
அகம் துவாம் சர்வபாபேப்யோ மோட்சயிஷ்யாமி மா சுசக. சென்னால் குடையாம் இறந்த செங்காசனமாம் நிந்தரம் ராம சத்சர்வதாரணம் தம் திருஷ்வா சத்ரகந்தாரம் மகர்ஷீணாம் சுகாவகம் பௌவர்த்தா வைதேகி.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.